எல்லோருக்கும் வணக்கம். இங்கே பாருங்க, பிரியா வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்குது.
ஓடி வந்துருச்சு அம்மா வீட்டுக்கு.
ஆமாம், 6 மாதம் ஆச்சுங்க. நாங்கள் வந்து 6 மாதம் 15 நாள் ஆச்சு. இப்போ தான் வருது பிரியா இங்கேருந்து எங்களை பார்க்கறதுக்கு. வந்து அப்பா அம்மா வந்துக்கிறாங்களே, வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறாங்களே, செய்கிறாங்களே, நம்ம போய் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் இல்லாமல் எல்லாம் எடுத்து வச்சு எல்லாம் பண்ணிவிட்டு சோறு ஆக்கி போடுவாங்க. வேலைக்கு அம்மா வேலை இருக்கும்போது போனால் நம்ம வேலை செய்யணும்னு சொல்லிட்டு கரெக்டாக ஆக்கி போடுறப்போ அந்த நேரத்தில் வராங்க ஜாலியாக. அப்படிதானே பிரியா?
அது சொல்றாங்க சொல்லட்டும்.
அப்படி கிடையாது. இப்போ மக்களே கேட்க போகிறாங்க உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நீங்கள் இதுக்கு தான் சேலம் வந்தீங்களா? அடிக்கடி பிரியா வரும், நீங்கள் பிரியா வீட்டுக்கு போகலான்னு.
அப்படிலாம் இல்லை,
இல்லை, ஒருத்தர் கேட்டாங்க பிரியா கமெண்டில், உங்களுக்கு பிரியா வீடு பக்கம்ன்றதுனால இப்போ நீங்கள் இங்கே வந்துட்டீங்க, பழைய வீடு தான், ஏற்கனவே இருந்த வீடு தான், நீங்கள் இப்போ இங்கே வந்துருக்க காரணம் எனக்கு தெரியும், அடிக்கடி போய் பிரியாவை பார்க்கலாம் இல்லையா நீங்கள்?
அப்படிலாம் பக்கம் எல்லாம் கிடையவே கிடையாது.
100 கிலோமீட்டர் இருக்குது.
120 கிலோமீட்ரு.
அதான் சொல்ல வந்தேன் நானும். சேலத்துலேருந்து கோயம்புத்தூருக்கே வந்து பார்த்தீங்கன்னா 150.
ஆமாம் பிரியா, கரெக்டு.
நாங்கள் இருக்கிற வீட்டிலேருந்து இப்போ நாங்கள் குடியிருக்கிற இடத்துலேருந்து அம்மா வீட்டுக்கே இப்போ வந்து 120 கிலோமீட்டர்.
ஆ சார், 120, அது ஒரு 150 எவ்வளோ ஆச்சு? 300 கிலோமீட்டர் கிட்ட வருதுல்ல. அது இது பரவாயில்ல தானே பாதி.
ஆனாலும் பக்கம் இல்லைன்னு நான் சொல்ல வரேன்.
ஆ ஆ பக்கம் இல்லை தான்.
ஓ,
நினச்ச நேரத்துக்கு வந்துட்டு போகிற மாதிரிலாம் இல்லை.
நினச்ச நேரத்தில் வர முடியாது.
ஏன்னா 3 மணி நேரம் ஆகும் வரத்துக்கு. இதுவே பஸ்ஸு பிடிச்சி ஏறி,
என்ன ஒன்று எங்களுக்கு வசதிக்குது இல்லை. நாங்கள் இங்கே வந்து ஓமலூரில் வந்து ட்ரெயின் ஏறினா சூப்பராக உங்கள் ஊர்லேயே வந்து நாங்கள் வந்துடுறோம்.
அதுவும் அதே 2.5 மணி நேரம் குறைஞ்சது.
2.5 மணி நேரம் ஆகுது. ட்ரெயினில் வந்தாலும் சரி, பஸ்ஸில் வந்தாலும் 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிடுது.
2.5 மணி நேரம் பஸ்ஸில் வந்தாலும் இறங்கி ஏறி எல்லாம் வரத்துக்குள்ளே எங்கள் பஸ்ஸு, நாங்கள் எங்கள் ஊருக்கு வர பஸ்ஸை பிடிச்சி ஏறி வரத்துக்குள்ளே 3 மணி நேரம் கணக்கு வச்சுக்கிறது.
ம்.
நான்
பிரியா வந்து இந்த ஊருக்கு வந்தாவே, இந்த ஊரில் நாங்கள் இருக்கும்போது கூட ஒன்றே ஒன்று கேட்குறது என்னன்னா, எனக்கு தட்டு வடை நொறுக்கு பானிபூரியெல்லாம் கூட அவ்வளோ சாப்பிடாது.
நான் சாப்பிட்றதே இல்லை இப்போல்லாம்.
அப்பா போயிட்டு வாங்கின்னு வந்துட்டாரு தட்டு வடையும்.
நான் வந்து காலேஜ் படித்தப்ப கோயம்புத்தூரில் படித்தேன். MCA படித்தப்ப வந்து என்னாச்சுன்னா, ஹாஸ்டல் ஃபுட்டெல்லாம் மொதல் 3 மாதம் ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதனால சாப்பிடாம சாப்பிடாம இப்படி இருந்த ஆள் இப்படி ஆயிட்டேன்.
இப்படி ஆயிட்டு டெய்லி ஃபோனுங்க. நான் இருக்க மாட்டேன், நான் வந்துடுறேன், லட்சக்கணக்கில் படிக்கிறதுக்கு பணத்தை கட்டிட்டு நான் இருக்க மாட்டேன், நான் வந்துடுறேன்னு ஒரே ஆளை.
ஸ்டார்டிங்கில் தான்
நான் எவ்வளோ
அது. ஸ்டார்டிங்கில் ஒரு மாதம் அப்படி இருந்துச்சுங்க. ஹோம் சிக், அதுதான் என்ன பண்ண முடியும். அம்மா கூடவே அப்பா கூடவே வீட்டிலே இருந்துட்டு வெளியில் ஃபஸ்ட் டைம் போனதுனால அப்படி ஆயிடுச்சு.
ஆனால் அப்போ அதுக்காண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக் ஆகிடும் பிரியாவான்னு சொல்லிட்டு.
இங்கே இருந்த எல்லாருமே அப்படிதான் சொல்லுவாங்க.
ஆனால் இது விட குண்டா போவனா தானே பிரியா நீ?
இல்லை, இந்த அளவுக்கு இருந்தேன்.
இதை விட கொஞ்சம் நல்லாவே இருந்துன்னு வச்சுக்கோ காலேஜுக்கு போகும்போது. ஆனால் அப்படியே தொடப்பு குச்சி மாதிரி ஆயிடுச்சு. இங்கே வராங்களா, என்ன பிரியாவுக்கு என்னாச்சு உடம்பு, என்னாச்சு உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கேட்டாங்க.
கேட்பாங்க. ஆனால் சாப்பிடவே மாட்டேன்.
ம்.
அந்த மாதிரி பிடிக்காம போயிடுச்சு.
ஆனால் இங்கே வரப்போ வந்து இந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு.
என்ன பண்ணுவாங்க அப்போது சொல்ல வந்ததை பாதி எங்கள் அம்மா மாற்றி விட்டாங்க டைலாக்.
ஆ சரி, ஓகே.
வந்ததுமே வந்து இந்த மாதிரி சாப்பிட்டு பழகிட்டேன் நான். தட்டுவடை செட்டு அதில் ஃப்ரெஷ்ஷாகவே வந்து கேரட்டு பீட்ரூட் நிறையா வச்சுருப்பாங்க. நான் சாப்பிட்றேன், விரும்பி சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா 2-3 வாங்கிட்டு வந்து கொடு, சாப்பிட்டோம், அப்படியாவது சாப்பிட்டோம், கேரட்டையும் பீட்ரூட்டையும் அப்படியாவது சாப்பிட்டோன்னு வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க.
பச்சையாக சாப்பிட்டா நல்லது தானே.
ஆமாம்,
நம்ம சேலத்துக்காரங்க எல்லாருக்குமே தெரியும், தட்டு வடைனாவே சேலம் தான் ஸ்பெஷல்.
சேலம் தட்டு வடை.
கோயம்புத்தூரில் எங்கேயுமே இல்லைம்மா அந்த மாதிரி. நம்ம ஏரியா பக்கம் சுற்றி எங்கேயுமே தட்டு வடை கிடையாது.
ஒரு சில இடத்துல வச்சிருக்காங்க.
இருக்கும் இருக்கும் இப்போ ஓரளவு.
இருக்குது, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது.
ஆனா இங்க இருக்கிற டேஸ்ட்டு அதுவும் வந்து நான் வந்து சேலத்துலலாம் வந்து சாப்பிட்டதில்ல. இப்போ
சேலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சோனா காலேஜ் கிட்ட வாங்கி கொடுத்துக்குறேன் உங்களுக்கு.
ஏன்னா எனக்கு அந்த டேஸ்ட்லாம் எதுவுமே பிடிக்கல. ரீசெண்டாக ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கூட நாங்கள் சேலம் வந்தப்போ ஒரு இடத்துல சாப்பிட்டோம்.
சாப்பிட்டாமா.
ஓகே அப்படின்னு இருந்துச்சு.
ஆனால் இங்கே தாங்க தட்டு வடைனா இந்த ஊரில் மாதிரி அது எல்லாருக்கும் எப்படியோ தெரியாது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
எனக்கு வந்து பர்சனலாக வந்து
பிரியாவுக்கு ரொம்ப பிடிக்கும். 3 கூட சாப்பிடுங்க பிரியா.
பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றதுனால இங்கேயே நான் எப்போ வந்தாலும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுவேன் டெய்லி.
அதே மாதிரி சிக்கன் சில்லி கடை ஒன்று பிடிச்சி இந்த ஊரில். நாங்கள் எங்கேயுமே வாங்க மாட்டோம், அங்கே தான் வாங்குவோம், எங்களுக்கு பிடிக்கும். இந்த மாதிரி சிலதெல்லாம் வந்து ஒரு இடத்துல நம்ம சாப்பிட்டு பழகிட்டோமா வேறு எங்கே போனாலும் தோணாது. வந்தவொடனே பிரியா வந்து இப்போ தான் ஒரு 3 மணிக்கு வந்துச்சு பிரியா. இப்போ வந்தவொடனே இப்போ 5 மணிக்கெலாம் அப்பா கிட்ட, அப்பா எனக்கு போன முறை வந்தப்போ நாங்கள் 2 பேர் தான் வந்தோம், நானும் பிரியாவும்.
கடையில்.
கடையில் போயிட்டு சுற்றிட்டு வந்துட்டோம். கடை அன்றைக்கி லீவு, அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நினைக்கிறேன், அன்றைக்கி தானே கடை இல்லை.
தெரியல, கடை லீவுன்ட்டாங்க.
ஐயோ ஏமாந்துட்டோமா அப்படின்னு இன்றைக்கி சொன்னால் வந்த உடனே நாளைக்கு வாங்கிக்கலான்னு மட்டும் சொல்ல வேணாம், இப்போயே போயிட்டு வாங்கிட்டேன்.
இன்னும் பேசிட்டே இருக்கும். பிரிச்சு இல்லைங்க, பையன் காணோம்.
அவர் எங்கே வெளியே வச்சுட்டு வந்துட்டாரா?
வெளியே இருக்குது பை.
இங்கே எடுத்துட்டு வரேன்.
நொறுக்கு ஒரு தட்டு வடை ரெண்டு சாப்பிடுவேன். ஒரு செட்டு தட்டு வடை, ஒரு செட்டு நொறுக்கு, அவ்வளோதான். பர்சனலாக எனக்கு பிடிச்சது. சாப்பிடுவோமா?
சாப்பிட்லாம்.
உட்காந்துருவோமா?
அப்படியே சாப்பிடு, உட்காந்து கூட சாப்பிடு. கிட்ட காமிக்கிட்ட அப்பா எப்படி இருக்குன்னு. பச்சையாலாம் வந்து சாப்பிடாதுங்க இந்த பீட்ரூட்டு கேரட்லாம் வச்சு இதில் தான் பிரியா வந்து சாப்பிடுமே, நல்லாயிருக்கும். அந்த பார் கொடுக்குற அந்த
ஆனால் ஃபர்ஸ்ட்லாம் 4 தான் கொடுப்பாங்க, இப்போ 6 கொடுக்குறாங்க. ரேட்டு.
ஃபஸ்ட்லாம் வந்து 10 ரூபாய் இருந்தது, இப்போ 15 ரூபா.
ஆமாம்.
15 ரூபாய்.
ஓ சரி சரி.
ஒன்று வந்து ஒரு செட்டு 2 கார சட்னியும் ஸ்வீட் சட்னியும் வச்சு கூட வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க.
நொறுக்கு வந்து 30 ரூபா.
ஆனால் பச்சையாக வந்து கேரட் பீட்ரூட்லாம் துருவி தான் போடுவாங்க. நொறுக்கு இதுதான்.
இதில் வந்து முறுக்கு தட்டை எல்லாமே உடச்சி தூள் பண்ணி போட்டு வைக்கிறது இது.
ம் மிக்ஸ் பண்ணி போடுறது நொறுக்கு. இப்போ இது வந்து தட்டு வடை செட்டு.
அது தட்டு வடை, இது நொறுக்கு.
ஆமாம், அவ்வளோதான். இது எங்கள் அம்மா ஒன்று அதிசயமாக கேட்டிருக்காங்க.
சார்
எப்பவுமே நான் எனக்கு வாங்குறதுலே ஒன்று எடுத்துப்பாங்க, அவ்வளோதான்.
நான் ஒன்று எடுத்துக்கு அதிகமாக சாப்பிட மாட்டேன். சரி நம்மளும் சாப்பிட்லாம் அப்படின்னு.
கடைக்கார பேர் தான் கேட்காத விட்டேன், கடை பேர் கேட்காத விட்டேன்.
எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று மட்டும் எடுத்து சாப்பிடுவாரு.
ஆமாம், அந்த கேரட்டு பீட்ரூட்லாம் சாப்பிட மாட்டார். நாங்கள் வந்து நாங்கள் பாருங்கள் அப்படியே அப்படியே செட்டாக காயோடு எடுத்து அப்படி வச்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களா,
இன்னும் முழுசாக போட்டாங்க. நானும் பாதி தான் முழுங்குவேன்.
அந்த அப்படியே செட்டோடு எடுத்து சாப்பிடணும். தனித்தனியாக சாப்பிட்டா அந்த டேஸ்ட் வராது. நொறுக்கு இதுலேயும் வெங்காயம் கேரட்டு பீட்ரூட்லாம் நிறையா இருக்கும்.
எல்லாம் அதே தான் உடச்சி போட்டு பண்ணுறது, அவ்வளோதான்.
ஆமாம்.
இன்னும் இருக்கு அங்கே கடையில்.
இப்போ புதுசாக முட்டை வர போடுறாங்க பிரியா. 2 முட்டை, முட்டையை கட் பண்ணி வச்சுட்டு,
அது இப்போ நான் அதான் சொல்ல வந்தேன். புதுசாக இல்லை, அப்போலேருந்தே இருக்கு. எனக்கு பிடிக்கிறதெல்லாம் நான் வாங்குறது இல்லை.
அதான் முட்டை பிடிக்கிறதில்ல, நம்ம சாப்பிட்றதில்ல.
இல்லை இதில் வந்து வேர்க்கடலை இந்த தட்டுவாடை போட மாட்டாங்க, பெருசாக இருக்கும் அந்த தட்டுவாடை முறுக்குக்கு.
முறுக்குமா, கை முறுக்கு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி முறுக்கு.
அதுவும் தட்டு வடை கூட இது கிடையாது, பெரிய தட்டு வடை, கனமாக இருக்கும் நல்லா.
தட்டுவாடை பெருசு போடுவாங்க. ஆமாம், சூப்பராக இருக்கு.
ம். சேலம் தட்டு வடைனா தான் ஃபேமஸு. எங்கனாலும் நல்லா ஃபேமஸாக இருக்குன்னா
சேலம் 5 ரோட்லேருந்து சாரதா காலேஜுக்கு போகிற வேலை 36 37 வகை தட்டு வடைலாம் செய்வாங்க. ஒரு முறை போய் நாங்கள் சாப்பிட்டுக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் தட்டு வடைனா சேலம் தட்டு வடை பேரே சேலம் தட்டு வடை தான்.
வேற எங்கேயாச்சும் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னா நீங்கள் சேலத்துக்காரங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. ஏன்னா நிறைய வீடியோஸில் அம்மா கிட்ட சொல்லியிருந்தீங்க.
ம் ஆமாம்.
பார்த்தீங்கன்னா வந்து மறக்காமல் வந்து சொல்லுங்கள்.
என்ன ஸ்பெஷலு சேலத்தில் வேறு ஏதாவது இருக்கா, இல்லை இதுவே இன்னும் நிறைய டிஷ்ஷெல்லாம் இந்த மாதிரி தட்டு வடை நிறைய விதமாக போடுறாங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து வீடியோ எடுத்து போடலாம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்கிற கடையாகவும் சொல்லுங்கள்.
நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மா
அம்மா
அதுதான் டேஸ்ட்டாக தான்.
வந்து ஆ
மாற்றிட்டாங்க அதை. சேலத்தில் தட்டு வடை எங்கே நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு அப்படின்னு இங்கே சேலத்தில் இருக்கவங்க கமெண்ட் பண்ணுங்க.
ம் சாப்பிட்டு பாருங்க. இது நான்வெஜ் சாப்பிடாதனால தட்டு வடை தான் 2-3 கூட வாங்கிட்டு வந்து கொடுத்துரு, திருப்தியாக சாப்பிட்டு வச்சுன்னு கூட பொறுமையாக அப்படின்னு சொல்லி.
ஆமாம்.
ஏன்னா இந்த பச்சை காய்கறி சாப்பிட்றாங்களா, அதனால தான் வாங்கி கொடுப்பேன் நான். இப்படியாவது கொஞ்சம் கேரட் பீட்ரூட்லாம் சாப்பிட்றாங்க.
இல்லை, அப்போல்லாம் சாப்பிட்டது இல்லை, இப்போல்லாம் சாப்பிட பழகிட்டதுனால இப்போ பிரச்சனை இல்லை இல்லைம்மா.
ம் ஆமாம்.
அப்போல்லாம் ரொம்ப வீக்காக இருந்ததுனால சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட வச்சுருவாங்க.
நம்ம பிரியா வந்து 2 நாளைக்கு இங்கே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு என்னென்ன நம்ம செஞ்சு கொடுக்குறோம் என்னன்றது அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். ஃபோன் வச்சுட்டு நின்றுன்னு இருந்தா நான்
இல்லை என்ன பண்ணுறேன்னு அப்படியே வந்து பார்த்தேன்.
என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக பார்த்துன்னு இருப்பாரா?
ஆ தட்டு வடை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஆ ம்
சரி என்ன பண்ணுறீங்க சைடாக அப்படியே கிச்சனுக்குள்ளே, சரி என்ன சமைக்கிறேன் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து மெதுவாக பார்த்துட்ருக்கேன்.
ம்
அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஒன்று.
என்ன பண்ணுவேன், என் பொண்ணு வந்துருக்குதுல்ல, என் பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரணும்.
ரைட்டு.
அதில் வந்து மெயின் பிடிச்சது போண்டா.
ஓ போண்டா மாமூலாக நம்ம செய்கிறது,
ஆமாம், போண்டா பிடிக்கும், உளுந்து வடை பிடிக்கும், கேசரி பிடிக்கும், அந்த மாதிரிலாம் நிறையா பிடிக்கும்ல.
ஆனாலும் சிம்பிளாக போண்டா. ஏற்கனவே நிறைய வீடியோ போண்டா போட்டானால வீடியோ எடுக்காமல் அப்படியே செஞ்சுக்கிறேன்.
ஆமாம், அதனால் அப்படியே செஞ்சுக்கிறேன்.
சரி ஓகே ஓகே ஓகே.
சூடாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி செஞ்சு கொடுமா.
பிரியா போண்டா, பிரியா
ஆமாம், சுட சுட போண்டா ரெடி. நைட் டின்னரே எங்களுக்கு அவ்வளோதான். தட்டுவடை செஞ்சு சாப்பிட்டோங்களா?
போண்டா ஆளுக்கு ஒரு காப்பி.
சாப்பாடு இருக்குது, இதை சாப்பிட்டு சாப்பிட்றதுனா சாப்பாடு சாப்பிட எனக்கு இதுவே போதும் போலக்குது.
ஆமாம், அப்படி இல்லைன்னா ஒரு கிளாஸ் காப்பியோ பாலோ குடிச்சிட்டா முடிஞ்சுது நைட்டு.
நான் எனக்கும் வேண்டாம்னு சொல்லிட்டேன். அதனால
பிரியா பிடிச்ச போண்டா தான் செஞ்சுருக்கிறேன்.
ஆமாம்,
நம்ம சேனலில் வந்து நிறைய இந்த போண்டா போட்டுருக்குறோம் நம்ம. அதனால் வந்து மறுபடியும் மறுபடியும் வேணாம் அப்படின்றதுனால சரின்னு சொல்லிட்டு நான் செஞ்சுட்டு பிரியாக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டேன். நாளைக்கு காலையில் நம்ம என்ன டிஃபன் செய்கிறன்றது நாளைக்கு காலையில் பார்க்கலாம்.
பிரியாக்கு.
என்ன பிரியா? பிரியா இருக்கிற 2 நாளும் பிரியா பிடிச்ச மாதிரி தான் செஞ்சு கொடுப்பேன் நான்.
சரி சரி சரி.
அப்பா பிடிச்ச மாதிரிலாம் செய்ய மாட்டேன் நான். இல்லை பிரியா?
ஓகே ஓகே.
ஓகே.
எனக்கு பிடிச்சது அப்பாவுக்கு பிடிக்கும். ஏன்னா ரெண்டும் வெஜ்ஜு.
ஆமாம்,
வெஜ்ஜு.
அதனால
சரி ஓகே.
ஆனால் வந்து 17 நாள் ஆச்சு. 17 18 நாள் ஒரு நான்வெஜ் மீனெல்லாம் இங்கே நல்லா இருக்கும் இல்லையா பிரியா? ஜிலேபி மீன் எல்லாமே சூப்பராக இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. வாங்கிட்டு வந்து செய்யலான்னு பார்த்தா நாங்கள் வந்த நாள்லேருந்து கும்பாபிஷேகம் சுற்றியா டெய்லி கோயிலுக்கு போகிறோம்.
ஆமாம், கோவிலில் கும்பாபிஷேகம், டெய்லி கோயிலுக்கு போகலாங்க.
இன்றைக்கி தான் போகல, பிரியா வந்ததுனால. டெய்லி போய் சாமி கும்பிட்டு சாயங்காலம் அன்னதானம் நிறைய, ஒரு 4 வீட்டுக்கார 5 பேர் சேர்ந்து சேர்ந்து நிறையா டிஷ்ஷு நிறைய போடுவாங்க அன்னதானம்.
போகலான்னு தான் இருந்தோம், டைமே இல்லாமல் போயிடுச்சு.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டு சாமி கும்பிட்டு வருவோம். இன்றைக்கி பிரியா வந்ததுனால வீட்லேயே நம்ம இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போகல கோயிலுக்கு.
நாளைக்கு போயிட்டு நாங்களும் அன்னதானத்தில் கலந்துக்கிறோம்.
ஆமாம், நாளைக்கு பிரியாவை கூட்டின்னு போகணும் கோயிலுக்கு. ஏன்னா கும்பாபிஷேகம் நடந்து 48 நாள் வந்து மண்டல பூஜை நடக்கும். அது வரைக்கும் போனால் ரொம்ப நல்லது. கும்பாபிஷேகத்தில் நம்ம கலந்துக்கலாம்னாலும் அந்த 48 நாள் ஏதாவது ஒரு நாள் போனால் அவ்வளோ நல்லது, நம்ம போனது மாதிரி.
இந்த 2 கோவில் கும்பாபிஷேகம் பண்ணாங்களாம்மா?
4-5 கோயிலில், ஆனால் பக்கமாக இருக்குது நமக்கு 2 தான்.
2 கோவில்.
அதனால் வந்து 2 கோயிலுக்கு மட்டும் தான் போவோம் நம்ம. சரி, பிரியா போண்டா சாப்பிட்டா நாளைக்கு காலையில் நம்ம பார்க்கலாம்.
காலையில் வந்து அம்மா வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணிட்டாங்க. நானும் அப்பாவும் சேலம் ஒரு வேலையாக போகிறோமா, அதனால் அம்மா செஞ்சுட்டாங்க. நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து அம்மா வருவாங்க. நானும் அப்பா வண்டியிலே கிளம்புறதுனால அம்மா பஸ்ஸில் வர போகிறாங்க. என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொங்கல், அப்புறம் கொஞ்சம் மாவு இருந்துச்சு அம்மா அரைச்ச மாவு, அதில் ஒரு 4 இட்லி வந்துச்சு.
நீ நைட்டு வந்து இட்லி கேட்டல பிரியா, அதனால் இப்போ சாம்பாருக்கு இட்லினா நல்லா சாப்பிடுவேன் அப்படின்றதுனால இட்லி செய்கிறேன்.
ஓகே, சாம்பார் உங்களுக்கு நான் தான் கேட்டேன் சாம்பார்.
கத்திரிக்காய்
சாம்பார், கத்திரிக்காய் சாம்பார் 2 in 1 வச்சுட்டாங்க.
கத்திரிக்காய்லாம் அப்படியே போட்டு நம்ம இல்லை இப்படி தான் இருக்கும் கல்யாணத்துங்கள்லாம். நம்ம ஊர் பக்கம்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும் சாம்பார்.
கத்திரிக்காய் போட்டு சாம்பார். இல்லை இப்போ நம்ம நைட்டுக்கு சரி மதியத்துக்கும் செஞ்சுக்கலாம்ல, அதனால் இங்கே வந்து கேசரி. ஓ, கேசரி பண்ணியிருக்கீங்களா?
சூப்பர்.
அப்புறம் வடை, அவ்வளோதாங்க.
வடை. நான் எங்கள் பொண்ணு
அவ்வளோதாங்களா?
ஆஹா, அவ்வளோதானா?
இவ்வளோ பண்ணியிருக்காங்களா.
அந்த இது இல்லை,
ரெண்டாவது எங்கள் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு
என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்க.
ஆனால் ரொம்ப கொழுப்பு தான். வீட்டில் வடை செய்கிறேன் நான்,
வடை செய்கிற நீ வந்து உன் பொண்ணுக்கு பிடிச்சது செஞ்சியா?
கடைக்கு போயிட்டு வாங்கன்னா போய் சமோசா வாங்கி, அது வந்து நாளைக்கு கூட வாங்கி கொடுக்கலாம்.
ஒரு ஆர்கியூமெண்ட்டு.
நான் சொல்கிறது நீ கேளு.
இருங்க இருங்க, காலைல எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தோடனே உனக்காக நான் என்ன வாங்கிட்டு வந்தேன் பாரு அப்படின்னு வந்து காமிச்சாரா?
ஆ ஆ
எங்கள் அம்மா எதுக்கு வாங்கிட்டு வந்தாரு வீட்டில் செய்யறல அப்படின்னு. நேற்று நீ உன் பொண்ணுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொன்னல, இப்போ என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி நான் வாங்கிட்டு வந்து தரேன் அப்படிங்கிறாரு.
என் பொண்ணுக்கு எப்போ போனாலும் வரும், இது பிடிக்கும். இப்போ நாங்கள் வெளியே போனோம்ல, வண்டியில் வச்சுன்னு கூட எடுத்து போவோம், வழியில் கூட சாப்பிட்டுப்போம் எங்களை நிறுத்தி.
என்ன குண்டா வச்சிருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். என் வீட்டுக்காரங்க போராடுறாரு, சாப்பிட்டு எதுவும் குறை வைக்காத, ஆனால் வாக்கிங் பண்ணு, எக்ஸசைஸ் பண்ணு, மெயின்டைன் பண்ணிக்கோ அப்படின்றாரு. இவங்க 2 பேரும் நல்லா சாப்பிடு அப்படின்னு மட்டும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க.
2 நாள் இன்னைக்கு நாளைக்கு இருக்க போகிறோம், அவ்வளோதான். வந்தால் ரெண்டு நாள்.
இப்போ என்ன இதில் என் பையன் அங்கே வந்து காலையில் நான் அங்கே இருந்தால் போகிறதுக்குள்ளே வந்து சமைச்சு கொடுத்துருவேன்.
காலைல ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன் அவனை, அம்மா எல்லாம் செஞ்சுக்கிறாங்க வாடான்னு சொல்லி கூப்பிட்டேன் நான் அவனை.
அதான்
ஏன்னா போன வாரம் அவன் வந்தானே, அப்போ வந்து அப்போ நான் வரல, நீங்க 3 பேர் மட்டும் இருந்தீங்களா ஜாலியா.
அப்போ எதுவும் செய்யலையே.
சரி, வீடெல்லாம் க்ளீனாக இருந்தது.
நான் போய் போய் எனக்கு ஃபோனில் காலையிலே அம்மா வந்து மட்டன் வாங்கிட்டு வந்துட்டு நல்லா செஞ்சு கொடுத்தாங்கப்பா, திருப்தியாக சாப்பிட்டனே அப்படின்னு அவன் என்கிட்ட ஃபோனில்.
மட்டன். ம். ஆ ஆ போய் சாப்பிட்ணுமா?
வாசனை மூக்க தொலைக்குது, அதனால் போய் சாப்பிட்லாம், அப்புறமா வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ சரி, வீடியோ முடிச்சுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோவோட பேசிடுங்க நீங்கள் பிரியாவா. நான் இன்றைக்கி வந்து நான் எல்லாம் சமைச்சு முடிச்சேங்களா, ரெடி ஆகலை. வீடியோ வந்து நான் எடுத்துன்னுக்கிறேன். அப்பா வீடியோக்குள்ளே வரட்டும் அப்படின்றதுனால அப்பா பொண்ணு இன்றைக்கி வீடியோவில் இருக்கட்டும், நம்ம எடுக்கலான்றதால நான் வீடியோ எடுத்துன்னுக்கிறேன்.
சரி ஓகே, இந்த vlog நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
ம் ம் ஆமாம்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
நேற்றுக்கு நாங்கள் பண்ணது, இன்றைக்கி நாங்கள் செஞ்சு சாப்பிட்டது எல்லாத்தையும் சேர்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ம்.
Thank you, bye.
ஆமாம், பாய்.
நீ சொல்லிடி பாயின்னு என் சேனலுக்குள்ளே வந்துட்டு.
அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
ஆ.